Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காதி காட்டன் பிளைன் சாரீஸுங்க. நிறைய காட்டன் சாரீஸ் நம்ம வீடியோவில் நாம அப்டேட் கொடுத்துட்டே இருந்திருக்கோம் கஸ்டமருக்காக. இன்னைக்குமே இந்த அப்டேட் எடுத்துட்டு வந்திருக்கோம்னா இதுவும் ஆஃபர் பிரைஸ்ல கஸ்டமருக்கு கொடுக்க போறோம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இந்த சேரீ ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல யூனிஃபார்ம் செட் சாரீஸும் அவைலபிள் இருக்கு. இதுல ஃபிஃப்டீன் கலர்ஸ் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோவில் நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வரும். எல்லாமே உற்பத்தி விலையில சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி நம்ம கிட்ட சாரீஸ் இருக்கிறது எல்லாமே. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன். இதுல வந்து fifty colours ready stock available இருக்கு. இதுல ஒரு சேரீ வேணும்னாலும் உங்களுக்கே நாங்க கொரியர் அனுப்பிச்சு விட்டுருவோம். ஆன்லைன் பேமெண்ட்டுங்க. சேரீ கா ஓபன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இப்ப பாருங்க, கலர்ஸ் எல்லாமே காட்டுறோம். இதோட தனி ஓப்பன் பிக்சர்ஸ், மாடல் பிக்சர்ஸ் எது வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் வருங்க. டெய்லியுமே அப்டேட் வரும், பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். சேரீயோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல தான் வரும். நம்ம யூடியூப்லயும் வந்துட்டு சாரீஸோட போட்டோஸ் எல்லாம் போட்டிருப்போம், அதையும் நீங்க பார்த்து சாரீஸ் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட mulmul cotton, south mix cotton sarees எல்லாமே, சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. எல்லாமே நம்ம உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான். எல்லாமே உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கூட நீங்க எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷாப் லொகேஷன் கீழே கொடுத்துருக்கு. அதில் நீங்க நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணி கூட நீங்க சேரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க சேரீ போட்டோவுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நேரில் ஒரு மாதிரியா இருக்குன்ட்டு. இந்த போட்டோவும் இந்த வீடியோவில் இருக்கிற இதுவும் நீங்க தனியாக நம்ம அனுப்புகிற போட்டோவையும் நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டிஃபரெண்ட்டுமே வராது. நீங்க இந்த வீடியோவில் எப்படி சாரீஸ் போட்டோஸ் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு நேர்லேயுமே சாரீஸ் இருக்குங்க. குவாலிட்டியும் அதே மாதிரி சேம் குவாலிட்டியே கொடுப்போங்க. எந்த ஒரு சேஞ்சஸுமே உங்களுக்கு வராது. இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும். அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோ மறக்காம ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.